நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது UGTRB BRTE இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இந்த தேர்விற்கான இறுதி செலெக்ஷன் லிஸ்ட் வெளியிடக்கூடிய இந்த சூழ்நிலையில் ஆசிரியர்களுடைய வழக்கானது மிக முக்கியமான பகுதியாக அமையப்பட்டுள்ளது. ஸோ அந்த வழக்கின் காரணமாக இறுதி தெரிவு பட்டியலானது இரண்டு வாரங்களுக்கு வெளியிட தடை விதிக்கப்பட்டு, அது மட்டும் இல்லாமல் இந்த தேர்வு குறித்து தேர்வர்கள் கூறியுள்ள கருத்திற்கு டிஆர்பி பதிலளிக்க இரண்டு வார காலக்கெடுவை கொடுத்துள்ளது மதுரை உயர் நீதிமன்றத்தினுடைய கிளை. ஸோ இதனுடைய வழக்கினுடைய பின்னணி, அது மட்டும் இல்லாமல் இதை குறித்த ஒரு முழுமையான தகவலை தான் இந்த வீடியோவில் நாம் காண இருக்கிறோம். குறிப்பாக இந்த பிஆர்டி எக்ஸாம் நடைபெற்ற சூழ்நிலையில் அதில் கேட்டிருக்கக்கூடிய வினாக்கள், அதிகப்படியான வினாக்கள் தவறானதாகவும், ஸோ எல்லாத்துக்குமே மதிப்பெண் கொடுத்ததன் காரணமாக நிறைய ஆசிரியர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக வழக்கானது தொடரப்பட்டுள்ளது. ஸோ இந்த வழக்கினுடைய பின்னணி சொல்லி பார்க்கும் பொழுது மறுதேர்வு நடத்தப்பட வேண்டும். எங்களுக்கு வந்து கொடுத்துருக்கக்கூடிய வினாக்கள் எல்லாமே ஒரு குறிப்பிட்ட பாடப்பிரிவில் அதிகப்படியான வினாக்கள் வந்து தவறானதாகவும், ஸோ மற்ற பாடப்பிரிவில் ஒரு குறிப்பிட்ட அளவு வினாக்கள் எக்ஸ்பர்ட் கமிட்டின்னு சொல்லக்கூடிய அமைப்பானது வினாக்களை தவறான முறையில் எடுத்து ஆசிரியர்களுடைய வாழ்க்கையானது பாதிக்கப்பட்டுள்ளது. அதனால் அனைவருக்குமே மதிப்பெண் என்பது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாதது, எங்களுக்கு மறுதேர்வு நடத்த வேண்டும் என்று இந்த வழக்கானது தொடரப்பட்டுள்ளது. இரண்டு வார காலத்திற்குள் டிஆர்பியோடைய எக்ஸ்பர்ட் கமிட்டி குழுவினுடைய அறிக்கையானது சமர்ப்பிக்கப்படுகிறது. டிஆர்பியினுடைய பதிலை அடுத்து இதனை குறித்த அடுத்த கட்ட நகர்வுகள் நகருங்கிறதுனால அந்த செலெக்ஷன் லிஸ்டானது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது இரண்டு வார காலத்திற்கு. ஸோ இதில் அனைத்து பாடப்பிரிவிற்குமே, ஸோ ஒரு சில பாடப்பிரிவில் தவறுகள் இல்லை, ஒரு சில பாடப்பிரிவினுடைய வினாக்களை ஏற்றுக்கொள்ளலாம் என்ற சூழ்நிலையில் இருந்தாலும் கூட அனைத்து பாடப்பிரிவிற்குமே தடையானது விதிக்கப்பட்டுள்ளது. ஸோ அதே மாதிரி அவர்கள் கேட்கக்கூடிய தகவலும் அனைத்து பாடப்பிரிவிற்குமே மறுதேர்வு என்ற கான்செப்டில் இருக்கிறோம். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இங்கிலீஷாக இருக்கட்டும், மேத்தமெட்டிக்ஸாக இருக்கட்டும், ஸோ இப்படி ஒரு சில பாடப்பிரிவில் அதிகப்படியான தவறுகள் இருக்கே தவிர ஒரு சில பாடங்களில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவிற்கு தான் இருக்குது. ஸோ அந்த பாடத்திற்காவது செலெக்ஷன் லிஸ்ட்டு வெளியிட்டிருக்கலாம்ங்கிற சூழ்நிலை இருக்கக்கூடியதில் அனைத்திற்குமே சேர்த்து ரீ எக்ஸாம் வேணுங்கிற ஒரு கோரிக்கையானது எழுந்ததன் காரணமாக நீதிமன்றமானது இடைக்கால தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஸோ டிஆர்பியோட ஆன்சருக்கு அடுத்து தான் இனி இதனை குறித்த ஒரு முழுமையான தகவலானது கிடைக்கும். அது வரை அது வரைக்கும் ஆசிரியர்கள் காத்து கொண்டு இருக்க வேண்டிய சூழ்நிலை தான். ஸோ இதனை குறித்த வேறு ஏதேனும் தகவல்கள் கிடைக்கின்ற பட்சத்தில் நமது குழுவின் சார்பாக அதையும் பகிரப்படும். ஆசிரியர்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். நன்றி நண்பர்களே.